அனைவருக்கும் சந்தன கலைப்பிரியா ஜோதிடத்தின் சார்பாக இனிய sanipeyarchi நல்வாழ்த்துக்கள். என்னடா sanipeyarchiக்கெல்லாம் நல்வாழ்த்துக்கள் சொல்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கிரக பெயர்ச்சிகள் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பல முக்கிய மாற்றங்களை கொடுக்க போகிறது இந்த கிரக பெயர்ச்சிகள் தான். ஸோ அப்போ அந்த கிரக பெயர்ச்சிகளை கண்டிப்பாக நாம் கொண்டாடியே ஆகணும். அதுக்காக ஒன்பது கிரகங்களுடைய பெயர்ச்சியும் நான் உங்களை கொண்டாட சொல்லலைங்க. ஜஸ்ட்டு மூணே மூணு கிரக பெயர்ச்சிகளை நீங்கள் கொண்டாடணும். ஒன்று sanipeyarchi, இன்னொன்று குரு பெயர்ச்சி, இன்னொன்று ராகு கேது பெயர்ச்சி. கொண்டாடணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பெருசாக கேக் வெட்டி கொண்டாடுங்கன்னு சொல்லலை. ஜஸ்ட் ஒரு நிமிஷம் அந்த இறைவனை நினச்சி மனமாற என்னுடைய ராசிக்கு நீ வந்திருக்க, என்னை ரா என்னுடைய ராசிக்கு இத்தனாவது வீட்டுக்கு நீ போகிற, எனக்கு நல்லது செய், எனக்கு நன்மையை மட்டும் கொடு, எனக்கு வந்து அப்படியே நீ துன்பத்தையே கொடுக்க போகிறனாலும் ஓரளவுக்கு துன்பத்தை குறைச்சி கொடு அப்படின்ற மாதிரி ஒரு நிமிஷம் அந்த இறைவனை நோக்கி மனமாற வேண்டிக்கலாம். அந்த இறைவனுக்கு பிடித்ததை நாம் அந்த இறைவனுக்கு நம்ம செய்யும்போது அவருடைய மனசு குளிர்ந்து, ச்சே இவன் நமக்கு இப்படிலாம் செய்கிறானே, அவனுக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறோமே, கொஞ்சம் கஷ்டத்தை குறைச்சி கொடுக்கலான்னு நினைப்பாரு. ஸோ அப்போ வந்து நம்ம இறைவனை பிரீத்தி பண்ணுறதுக்கு, குளிர வைக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பாக கிரகப்பெயர்ச்சிகளை கொண்டாடியே தீரணும். இப்போ நம்ம பார்க்க போகிறது மகர ராசி. அப்பாடா, மொத்தமாக ஏழரை சனி முடிஞ்சிச்சு, நான் நிம்மதியாக இருப்பேன், இனிமேல் எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு ஒரு பெரிய ரிலீஃபில் இருக்கக்கூடிய ராசிகள் இந்த மகர ராசி. இந்த மகர ராசிக்கு சனி ரிலீஃப் ஆகிருக்கு. அதே சமயம் உங்களுக்கு இப்போ இந்த காலகட்டம் குருவினுடைய பார்வையும் இருக்குது. அப்படின்றப்போ இந்த குரு டிரான்சிட் ஆகக்கூடிய காலகட்டம் இந்த மே பதினஞ்சுக்குள்ளே, இந்த ஒன்றரை மாதத்துக்குள்ளே நிறைய மகர ராசிக்காரவங்க கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ உங்களுக்கு குழந்தை பிறப்புக்கான வாய்ப்பும் இருக்குது. அதே சமயம் உங்களுடைய மூன்றாம் இடத்துக்கு சனி போகிறதுனால உங்களுக்கு ஒரு பயம், பதட்டம், டென்ஷன், கையெழுத்து ப்ராப்ளம், அதாவது ஏதோ ஒரு செக்கு, ஒரு பத்திரம், ஒரு டாக்குமெண்ட், இதில் எல்லாம் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வரும். கை கால் வலி ஏற்படலாம். கை சம்மந்தப்பட்ட ஒரு தகவல் தொடர்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கும். நீங்கள் ஃபோனில் ஏதாவது பேசுனீங்கனாலோ ஒரு கம்யூனிகேஷன் லெவலில் உங்களுடைய கம்யூனிகேஷன்னால் நிறைய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ண வேண்டியும், சின்ன சின்ன பயணங்கள் எல்லாம் நிறைய தடை தாமதங்களை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியது வரும். ஸோ ஆனால் வந்து உங்களுக்கு நம்பிக்கையே குறைஞ்சிரும். ச்சே என்னடா இது, இப்போ தான் ஏழரை சனி ஆட்டி வச்சுது, மறுபடியும் இப்படியெல்லாம் இருக்கே அப்படின்னு நினைப்பீங்க. அப்போ வந்து சகோதர உறவுக்கிட்டேயும் ஒரு பிரச்சனைகள், ஒரு பிணக்குகள் ஏற்படும். ஸோ உங்களுடைய சொத்து சுகம் இதெல்லாம் பாதிக்கப்படும். ஸோ கூட இருக்கவங்களே, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸே உங்களுக்கு துரோகம் பண்ண ஆரம்பிப்பாங்க. ச்சே இவன் அடி வாங்கி அடி வாங்கி மரத்து போனவன்டா, இவனை நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களை வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணுறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ரெடியாக இருப்பாங்க. ஸோ அப்போ வந்து சகோதர உறவுக்கிட்டேயும் நண்பர்கள்கிட்டேயும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்.
ஸோ கை கால் வலி இருக்குது, ஒரு நரம்பு சம்மந்த வலி இருக்குது அப்படின்னா உடனே அதை டாக்டர்கிட்ட பார்த்துருங்க. பயணங்கள் போகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக போங்க. வீட்டில எல்லாம் அட்ரஸ் எல்லாம் எழுதி வச்சுட்டு போங்க. இந்த இடத்துக்கு தான் போகிறேன், இவ்வளோ கேஷ் வச்சுருக்கேன், இந்த இடத்துல கேஷ் வச்சுருக்கேன், இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பேக்கப் கேஷ் எடுத்துகிட்டு போங்க. பண பங் பரிவர்த்தனை பண்ணும்போது ஒரு பிரச்சனை வரலாம், ஏதோ ஒரு தகவல் தொடர்புனால பிரச்சனை வரலாம், ஒரு டெலிகம்யூனிகேஷன்ஸ் நீங்கள் போகிற இடத்துல எங்கேயாவது போயிட்டு மாட்டிக்கலாம், அந்த இடத்துல வந்து சிக்னல் கிடைக்காம இருக்கலாம், ஒரு கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் ஏற்படலாம், அதில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். ஸோ அப்போ வந்து நீங்கள் வீட்டுக்குள்ளேருந்து வெளியில் போகிறீங்க, ஒரு பயணம் போகிறீங்கன்னா ஒரு சின்ன கொஞ்சம் தூரம் தான் போகிறீங்க, ஒரு பத்து மணி நேரத்தில் வந்துட போகிறீங்க, ரெண்டு நாளில் வந்துட போகிறீங்க அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் வெளியில் போகிறீங்கன்னா கூட போகக்கூடிய இடத்த வீட்டில் ஒரு நாலு பேர்கிட்டயாவது சொல்லிட்டு போங்க. ஸோ அந்த நீங்கள் போகக்கூடிய இடத்துல ஜிபிஎஸ் ட்ராக்கிங் கூட ஒர்க் ஆகாமல் இருக்கலாம். ஸோ அப்போ உங்களுடைய கம்யூனிகேஷன் கட் ஆகலாம். அது வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு பதட்டத்தையும் டென்ஷனையும் கொடுக்கும் இல்லையா? ஸோ அப்போ வந்து நீங்கள் வந்து பயணங்கள் எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பயணங்களுக்கு போகும்போது உங்களுடைய பொருட்களை நீங்கள் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். அந்த பொருட்கள் மிஸ் ஆகிறதுக்கோ லாஸ் ஆகிறதுக்கோ கையில் வச்சுருக்கிறது லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. மொபைல் ஃபோன்ஸ் லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அப்போ மொபைல் ஃபோன்ஸோ மொபைல் ஃபோன்ஸில் ப்ராப்ளம்ஸ் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கம்யூனிகேஷனில் ப்ராப்ளம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய சகோதர உறவுகளால் கூட போயிட்டுருக்க தம்பி தொலைஞ்சு போயிட்டான், அண்ணன் தொலைஞ்சு போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய இளைய சகோதரத்தை தொலைக்கக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குங்க. அதனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. எந்த இடத்துக்கு போனாலும் வீட்டில் தகவலை சொல்லிட்டு போங்க. ஸோ உங்களுக்கும் ஜென்ரலாக ஏழரை சனி போயிடுச்சே அப்படின்னு நீங்கள் அசால்ட்டாக இருக்காதீங்க. விநாயகர் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்கள். அனுமன் சலீசா படிங்க, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. சனிக்கு உகந்த காகத்துக்கு உணவு கொடுங்க. க சனி பகவானை போயிட்டு, அப்பா நீ போயிட்ட, ஏழரை சனி என்னை விட்டுட்ட, இனியும் எனக்கு இந்த மாதிரி இவ்வளோ கஷ்டத்தையெல்லாம் கொடுத்துட்டேன், நான் அதை எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி வந்துட்டேன், இனியாவது என் வாழ்க்கையில் கொஞ்சம் சந்தோஷத்தை கொடு கடவுளே அப்படிங்கிற மாதிரி சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கறதுக்கு கடவுள்கிட்ட போயிட்டு வேண்டிக்கோங்க. நன்றி, வணக்கம்.